வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
ஹலோ யூஸ் நண்பா நம்பீஸ், எப்படி இருக்கீங்க? Hope you are all fine. So 22ஆம் தேதி thalapathy கொடியேற்றினார். அன்னையிலேருந்து நம்ம கொடியை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம் அந்த வீடியோவில். கொடியை பற்றின அதை சார்ந்த விஷயங்கள். பட் திரையை வந்து கிழிக்கக்கூடிய கோட்டை பற்றி பார்க்கவே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம GOAT படத்துடைய ஒரு சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு படத்துடைய சேல்ஸ். ஏன்னா ஆல்ரெடி GOAT படம் நிறையா எல்லா இடத்துலையும் விநியோகிக்கப்பட்டு டிக்கெட்ஸும் ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ எல்லா சேல்ஸும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் GOAT படத்துடைய கம்ப்ளீட் ப்ராஃபிட் அண்ட் சேல்ஸ் பார்க்க போகிறோம், which means budget. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெக்கார்டும் GOAT படம் பண்ணியிருக்கு. அதையும் வந்து இந்தியன் சினிமாவில் இது வரைக்கும் எதுவுமே எந்த படத்துக்குமே நடந்ததில்லை. அது வந்து thalapathy படத்துக்கு மட்டும் தான் நடந்திருக்கு அப்படின்னால அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இது அப்படியே நம்ம பார்த்துட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை ஓட்டுறதுக்குன்னே சில கூட்டம் இருக்காங்க. நம்ம என்னதான் உண்மையை வந்து சொன்னாலுமே அதில் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒத்துக்காமல் இருக்கிற மென்டல் ஆன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க பட்ஜெட், அவங்க படத்துடைய பட்ஜெட் என்ன, அவங்க எல்லாம் வியாபாரம் என்ன ஆக போகுது, அவங்க நிலைமை என்ன அப்படின்றது இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக லைக்ஸ் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் நேற்று நான் போட்ட ஒரு சின்னோண்டு ஒரு வீடியோக்கு Twitter இல் பயங்கரமான ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. So happy for that. நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோஸை பார்க்குறதுக்கான ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் ஆயிருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லாம் பெருமளவில் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போ தான் நான் போடுற விஷயங்கள் தளபதியோட ஃபேன்ஸுக்கு போய் சேரும். Because this channel is only for thalapathy, ஓகேங்களா? அப்படின்ற விஷயத்த மைண்டில் வச்சுங்க. ஓகே, இப்போ பட்ஜெட் வந்து GOAT படத்துடைய பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகிற ரெண்டு படம் அடிச்சுட்டு சாவுறாங்க. அதாவது குட்டைன்னு சொட்டைன்னு அடிச்சுட்டு சாவுறாங்கன்னு சொல்லிட்டு Twitter இல் போடுறாங்க. நான் சொல்லலை, ஓகேங்களா? நான் ஹீரோ வந்து அப்படிலாம் சொல்லலை. சூர்யாவும் rajinikanth அவர்கள் படமும் வந்து ஒரே நாளில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு சாவுறாங்க. பட் பேசிக்கலி கங்குவா வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுற டேட்டை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணாலும் அக்டோபர் மாதம் தான் வேட்டையன் வரப்போது முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் டேட் ஃபிக்ஸ் பண்ணி வைக்காதனால ஞானவேல் ராஜான்ற ஒரு ஞானசூன்யம் என்ன பண்ணால் 10ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னோன்னே முடிஞ்சா விட்டு பாருங்க, தைரியம் இருந்தால் கங்குவா கூட விட்டு பாருங்கன்னு சும்மா இருக்காம மென்டல் ஆன்சர் சொரிஞ்சு விடுவோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, லைக்கா படத்தை ப்ரொடக்ஷன்ஸ் வந்து எங்களால் டிலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, 10ஆம் தேதி லாக் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு படமும் 10ஆம் தேதி வருமா வராதா, இல்லை பின் கங்குவா பின்னாடி போமா அப்படின்ற மாதிரி சந்தேகத்தில் இருந்தாலும் திருப்பி நேற்று ஒரு போஸ்ட் பார்த்தேன், கங்குவா வந்து 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி. சரி, இது அவங்களுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு பிரச்சனை. பட் மேட்ரு அது கிடையாது. ஒரு நடிகர் கிட்டத்தட்ட உச்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவருடைய வேட்டையன் படம் கிட்டத்தட்ட 170வது படம் அவருக்கு. ஆனால் அவருடைய படத்துக்கான பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 160 கோடி ரூபா தான் பட்ஜெட்டே. இத்தனைக்கும் அவர் நடிக்கிறாரு, அமிதாப் பச்சன் நடிக்கிறாரு, ஃபஹத் ஃபாசில் நடிக்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ். அப்போ இவங்களுக்குலாம் எவ்வளோ சம்பளம்? இதில் வேற உட்காந்து ஒன்றரை வந்து உட்காந்துட்டு ரஜினி 180 கோடி ரூபா சம்பளம், 200 கோடி ரூபா சம்பளம்னு சொல்லிட்டு அளந்து விட்டுட்டு தெரியும்னா எருமாடு. ஏண்டா 160 கோடி ரூபா தான் பட்ஜெட்டு, அப்புறம் எப்படா 180 கோடி ரூபா சம்பளம் கொடுப்பாங்கன்னு கேட்டால் அதுக்கு எவன்டையும் பதில் கிடையாது. பட் அளந்து விடுவாங்க அவங்க. ஸோ 160 கோடி ரூபா பட்ஜெட், 170 படம் நடித்த ரஜினி அவர்களுக்கே 170 கோடி ரூபா பட்ஜெட் போடுறது வந்து பெரிய விஷயம். அவ்வளோ சீக்கிரம் யாரும் போட்ட மாட்டாங்க. பட் அதே அப்படியே நீங்கள் இந்த பக்கம் தளபதி எடுத்தீங்கன்னா பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட 330லேருந்து 350 கோடி ரூபா இந்த GOAT படத்துக்கு மட்டும், ஒரு ஸ்டாண்டலோன் மூவிக்கு மட்டும் பட்ஜெட் போட்டிருக்காங்க. அஃப்கோர்ஸ் கங்குவா படத்துக்கும் இதே 350 கோடி ரூபா பட்ஜெட் போட்டிருக்காங்க. பட் அது வந்து ரெண்டு பார்ட்டாக வரப்போகுது அப்படின்றனால அதை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி அது 400 கோடி ரூபா பட்ஜெட் இருந்தாலும் ஸ்ப்ளிட் பண்ணோம்னாலும் 200 கோடி ரூபா தான் அந்த படத்துடைய ஒரு பார்ட்டுக்கான பட்ஜெட்டை நம்ம கன்சிடர் பண்ணிக்க முடியும். பட் ஒரே ஒரு நடிகர், அவர் வந்து தமிழை மட்டும்தான் நடிச்சிருக்காரு. அவர் இது வரைக்கும் வேறு எந்த ஹிந்தி படத்துலையும் வேறு எதுலையும் நடிச்சது கிடையாது. அதுவும் அவர் படத்தில் இப்போ நடிக்கக்கூடிய அனைத்து ஹீரோஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட் ஆஃப் the ஃபார்மில் இருக்கிற பிரசாந்தா இருக்கலாம், பிரபுதேவா இருக்கலாம், மோகன்லாம் மறந்து கூட போயிருப்போம். ஸ்னேகா பெரிய லெவலில் நமக்கு இப்போ திருப்பி சினிமாவில் கிடையாது. ஸோ இப்படி அவரை நம்பி அவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து எல்லாருமே அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாலும் பட் இந்த டீமை நம்பி அப்படின்னு சொல்றதை விட vijay அவர்களை நம்பி 350 கோடி ரூபா பட்ஜெட் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ். இதை வந்து அவருடைய ப்ரொடியூசரே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லைன் அப்படின்ற ஒரு மீடியாவில் ஓப்பனாக லைவாக வீடியோ ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. Of course this is the highest budget for us. விஜயோட ரெண்டாவது படம் நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கான இதுதான் மிகப்பெரிய பட்ஜெட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணதில்லை. ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ் படம்னாவே நம்ம பட்ஜெட் பண்ணும்போது இருக்கும். பட் அந்த ரிஸ்க் இந்த படத்தில் இல்லை. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ப்ராஃபிட் பார்த்துட்டோம் அப்படின்னு ப்ரீ பிஸ்னஸ் சேல்ஸை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. ப்ரீ பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் சொல்ல, பட் ப்ரீ பிஸ்னஸ் சேல்ஸ் நாங்கள் ப்ராஃபிட் பார்த்துட்டோம் அப்படின்னு. பட் ப்ரீ பிஸ்னஸ் சேல்ஸ் வந்து நிறைய சோர்ஸ் மூலியமாக நம்ம எடுத்தது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 430 கோடி ரூபா வரைக்கும் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எது எது அதில் சேரும்னு பார்த்தீங்கன்னா ஜி ஸ்டூடியோ அவங்க வந்து ஒரு 93 95 கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. டி சீரிஸ் பாட்டு அவங்க ஒரு 24 25 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி அவங்க ஒரு 113 120 க்ரோர்ஸ் அந்த படத்துக்கு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா theatrical rights, Tamil Nadu theatrical rights வந்து 75 to 80 crores, அப்புறம் தெலுங்கு, அப்புறம் கர்நாடகா, அப்புறம் நார்த் இந்தியா. ஸோ இந்த மாதிரி இது ஓவர்சீஸ் ரைட்ஸ் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக GOAT படத்துடைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 415 or 25 அந்த ரேஞ்ச் வந்து கலெக்ஷன் வந்திருக்கு. பட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 350 தான் அவங்க போட்டிருக்காங்க. அதில் மேஜர் பட்ஜெட் வந்து சம்பளம் தளபதியாக தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட 200+ வந்து சேலரியாக போயிருச்சு. மீதி இருக்கிறது வந்து விஎஃப்எக்ஸ், அப்புறம் சேலரி, அப்புறம் ஹீரோஸோடைய சேலரி, அவங்களுக்கு ஹீரோயின்ஸ் சேலரி, இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து சேலரிலாம் இருக்குல்ல. ஸோ அப்புறம் ப்ரொடக்ஷன் காஸ்ட் இருக்குது, அப்புறம் அவுட்டோர் காஸ்ட் இருக்குது, செட்டிங் காஸ்ட், இதெல்லாமே சேர்த்தோம்னா அந்த பட்ஜெட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வராமலாம் இருக்காது. ஏன்னா விஎஃப்எக்ஸ்க்கு இந்த படத்தில் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அமௌண்ட் செலவு பண்ணியிருக்காங்க, 15 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்போ இந்த மாதிரி இவ்வளோ பணத்தை வந்து ஒருத்தர் மேல் முதலீடு பண்ணுவது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இந்த இடத்துல யார் உச்ச நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பட் இது கூட புரியாம தான் மென்டலான்ஸ் உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு இந்த படத்துக்கும் யார் லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கும் ஞானவேல் ராஜுக்கும் சண்டை. ஆனால் இதை பற்றி தான் நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய்க்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு சில விஷயம் பண்ணவங்க தான். வளர்ச்சி பிடிக்காம பொறாமையில் பண்ணது. ஸோ நம்ம பார்த்துருப்போம் ஜெயிலர் படத்தில் rajinikanth அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்றத பார்த்துருப்போம். அதே மாதிரி சூர்யா அவர்களும் சரி, இல்லை கார்த்தி அவர்களும் சரி, ரீசெண்ட் இயர்ஸில் அவரோட ஜப்பான் படமாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ண படங்களையும் vijay வந்து அவர்கள் வந்து கலாய்ச்சி வந்து சீன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச மாதிரி விஷயம் தான். இது பட் இதை வந்து கண்டிக்காமல், இதை வந்து கேள்வி ஒன்றும் வந்து கேட்காம கொள்ளாமல் இருந்த சூர்யா போன்றவர்களும் இந்த மாதிரி நிலைமைகள் வரத்தான் செய்யும். ஏன்னா இப்போ கங்குவா எடுத்துட்டு லைக்கா கூட ரிலீஸ் பண்ணுறதா வேண்டாம், அதாவது வேட்டையன் கூட ரிலீஸ் பண்ணுறதா வேண்டாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ரிலீஸ் பண்ணால் காசு போட்ட காசு வருமா வராது. ஏன்னா சூர்யா பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து அவுட் ஆஃப் the ஃபார்மில் இருக்காரு. அவருடைய எதற்கும் துணிந்தவன் படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போகல லாஸ்ட், அது ஒன்று தான் தேட்டரில் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே ஓடிடியில் வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கங்குவா படத்தை எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்கன்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா தங்கலான் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் எதிர்பார்த்தாங்க. பட் அந்த அளவுக்கு அது வெற்றி பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. அது ஒரு 100 க்ரோஸ் கிராஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ நடக்கிற வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டே 25 க்ரோஸ் முதல் கிராஸ் பண்ணிருச்சு தங்கலான். அதை விட டிமாண்டி காலனி வந்து நல்லா பண்ணிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜோனரில் இப்போ இந்த கங்குவா படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி வரும், எப்படி ஓடும் அப்படின்ற பயம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ள வந்து இறங்கிருச்சு அந்த டீமுக்கு. இந்த பயம்லாம் நமக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் அப்படி வந்தால் போதும் தேட்டர் தெரியும். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, லியோ படத்தில் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 140 + 146 சம்திங் எடுத்துச்சு. இதில் அதை விட அதிகமாக எடுக்கும். படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் லியோக்கு இருந்த மாதிரி இல்லை. லியோட பிஸ்னஸ் அளவுக்கு இந்த படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் சேலும் கிடையாது. ஏன்னா லியோ வந்து இது இப்போ 420 கீழே தான் இருக்குது. பட் 420க்கு மேலே அதோட பிஸ்னஸ் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த படத்துடைய ப்ரீ பிஸ்னஸ் சேல்ஸ் லாபம் வந்து அதிகம். ஏன்னா அதை விட இதில் பட்ஜெட் கொஞ்சம் கம்மி, அதில் செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நீங்கள் அர்ஜுன், அதுக்கப்புறம் இந்த சஞ்சய் தத், இவங்களுடைய சேலரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை. ஸோ இப்போ இதில் இந்த டீமில் இருக்க பிரசாந்த் இவங்களுக்குலாம் கொஞ்சம் சேலரி வந்து ஓரளவுக்கு ஒரு 10 கோடி ரூபாய்க்குள்ள எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிருப்பாங்க, 10லேருந்து 12 கோடி ரூபாய்க்குள்ள. அதனால வந்து அவங்களுக்கு பெரிய லெவலில் தெரிஞ்சிருக்காது. ஸோ என்ன இருந்தாலும் இந்த படம் ஆனால் லியோ படத்தை விட ரெக்கார்டு அதிகமாக பண்ணும். அதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருக்குது, பல வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் இது கூட இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் எந்த ஒரு ஹீரோக்கும் நடக்காத ஒரு சம்பவம். ஃபேன்ஸ் கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம அவருடைய முகத்தை சட்டையிலோ இல்லை டிஷர்ட்லையோ போட்டுட்டு போகிற ஒரு இதை வாங்கி பாட்டிட்டு போவோம். அது எங்கேயாவது விற்பாங்க, வெளியில் விற்பாங்க. உதாரணத்துக்கு ஜெர்சி மாதிரி எப்படி ஸ்டேடியத்தில் அவுட் சொல்லி விற்பாங்களோ அந்த மாதிரி இதுவும் வந்து எங்கேயாவது விற்பாங்க, வாங்கிட்டு போவோம். இல்லை நமக்கு தெரிஞ்ச இடத்துல பிரிண்ட் போட்டு போவோம். பட் அந்த தொழிலாக இது இந்த படத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்மி டைஸ்ன்ற ஒரு கார்பரேஷன் கூட டைப் வச்சு டிஷர்ட்ஸ் வந்து பிரிண்டட் டிஷர்ட்ஸ் வந்து மெர்ச்சன்டைஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையுமே அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சு. ஸோ யூஎஸ்ல இருக்க நிறையா தேட்டரில் நீங்கள் டிஷர்ட்ஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வெளியில் சில இடங்கள்லையும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது, ஆன்லைன் சேல்ஸும் இருக்குன்னு நினைக்கிறேன். எது என்ற டீட்டெயில்ஸ் வந்து நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணி வாங்கி செலிப்ரேஷன் பண்ணுங்கள். எல்லா செலிப்ரேஷனும் இருந்தாலும் ஒரே ஒரு வருத்தம், தமிழ்நாட்டில் இந்த படம் 4 மணி ஷோ அவாய்ட் பண்ணப்படுகிறது அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. கேரளாலலாம் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கே அப்ராட்லையும் இருக்கும். ஸோ அதனால் இங்கேயும் நாங்கள் வந்து பார்த்துருவோம். தமிழ்நாடு மக்களே, இதெல்லாம் மாறணும் அப்படின்னா இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் தான், தமிழக வெற்றி கழகம் தான். வர 2026 தூக்கி அவரை உட்கார வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி திராவிட கூட்டம் எது எதுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுமோ அதுக்கெல்லாம் பண்ணாமல், எது எதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் கொடுக்காம, தேவையில்லாததுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குற இந்த தரத்தில் கூட்டத்துக்கு வெளியில் போட்டு நம்ம தளபதி கொண்டாந்து உட்கார வச்சு அழகு பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா ஃபைனலாக சொல்லி முடிச்சு உங்ககிட்ட வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். See you on another video.